வணக்கம் நண்பர்களே, நம்முடைய பூமியை நோக்கி ஒரு மர்ம பொருள் வேகமாக வந்து கொண்டிருக்கிறது. இது ஏதாவது விண்கல்லா அல்லது வேற்று கிரகவாசிகளின் விண்கலமா, இல்லை வேறு ஏதாவது ஒரு நமக்கு தெரியாத ஒரு ஆச்சரியமா? இந்த மர்ம பொருளின் நீளம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டர் அளவுக்கு நீளமாக இருக்கு. இது வந்து நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு போல பூமியை தாக்கும் என்று கருதப்படுகின்றது. அப்படி என்னதான் அந்த மர்ம பொருள்? வாங்க இந்த வீடியோவில் பார்த்துடலாம். சமீபத்தில் விஞ்ஞானிகள் ஒரு விசித்திரமான பொருளை கண்டுபிடிச்சிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா நம்முடைய பூமியை நோக்கி வந்து கொண்டிருக்கு. இதனுடைய வேகம், அளவு, தோற்றம் எல்லாமே பார்த்தீங்கன்னா மர்மமாக இருக்குது. நாசா மற்றும் பிற விண்வெளி ஆராய்ச்சி மையங்கள் வந்து இந்த பொருளை வந்து கண்காணிச்சுக்கிட்டு இருக்காங்க. பார்க்கறதுக்கு Comet என சொல்லப்படும் விண்கல் போல தோன்றினாலும் இதனுடைய பாதை மற்றும் வேகம் பார்த்தீங்கன்னா வழக்கமான விண்கற்களை விட ரொம்பவே ஸ்லோவாக இருக்குது, வித்தியாசமாக இருக்குது. சில ஆராய்ச்சியாளர்கள் இது வேற்று கிரகத்திலிருந்து வரும் பொருளாக இருக்கலாம், அநேகமாக வேற்று கிரகவாசிகள் பூமி பற்றி ஆராய்ச்சி செஞ்சு கொண்டிருக்கலாம், அவங்க வந்து பூமியை நோக்கி வந்து கொண்டிருக்கலாம் என்று கருதுகிறாங்க. சில ஆராய்ச்சியாளர்கள் இது வந்து மனிதர்களால் உருவாக்கப்பட்ட ஆனால் இழந்து போன ஒரு விண்கலமாக இருக்கலாம் என்று கருதுகிறார்கள். ஆனால் நாட்கள் நகர நகர இந்த ஒரு மர்ம பொருள் நம்முடைய பூமியை நோக்கி கிட்ட வந்துகிட்டு இருக்கு. அதனோட நீளம் பார்த்தீங்கன்னா பத்து கிலோமீட்டர் தொலைவுக்கு இருந்தாலுமே அது பூமி மேலே மோதினால் அதனால் ஏற்படுற பாதிப்பு எப்படி இருக்குன்றத விஞ்ஞானிகள் தங்களால் கணிக்க முடியலன்னு சொல்கிறாங்க. இந்த என்ன என்று புரியாத ஒரு மர்ம பொருள் பூமியை நோக்கி வருதா இல்லை பூமி அருகே வந்து விலகிச் செல்லுமா என்பது இன்னும் மூன்று நான்கு மாதங்களில் தெரிய வரலாம். அது வரைக்கும் பல்வேறு நாடுகளை சேர்ந்த விண்வெளி ஆராய்ச்சியர்கள்லாம் இந்த பொருளை வந்து கவனிச்சுக்கிட்டே வராங்க, கண்காணிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த மர்ம பொருள் பூமியை நோக்கி வந்தால் அதை வந்து டைவர்ட் பண்ணுறதுக்குமான முயற்சிகளையும் விஞ்ஞானிகள் ஈடுபட்டு இருக்காங்க. எதுவாயினும் இன்னும் மூன்று நான்கு மாதங்களில் அந்த பொருள் என்னவென்று தெரிந்துவிடும். விண்கலமா, விண்கல்லா, இல்லை வேற்று கிரகம் வாசிகளின் ஏதாவது ஒரு நம்மை தொடர்பு கொள்ளும் முயற்சியா என்பது நமக்கு தெரிந்துவிடும்.